எடுங்க. இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சஞ்சீவராயன் கோயில், நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற நல்ல சிறப்பான கோவில். ஃபாரஸ்ட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க. வாங்க நம்மளும் இந்த கோயிலை பார்ப்போம். கீழே இருந்து இப்போ தான் நம்ம இங்கே மேலே ஏறி வந்துட்டோம். சரிங்களா? இப்போ இனிமேல் நம்ம நடைப்பயணம் சாமியை போய் பார்க்குறது தான். எல்லாருமே வாங்க சாமியை போய் பார்ப்போம். ஹீல்ஸு, இயற்கையான சூப்பரான ஹீல்ஸு, தென்னை மரம் எல்லாம் சூப்பராக நிறைய வச்சுருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துக்கு வாங்க. அதுவும் இப்போது மழை பெஞ்சிட்டு இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குதுங்க இங்கே. சரிங்களா? நீங்கள் வாங்க போகலாம், போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, தென்னை மரத்துலேருந்து தென்னங்காய் தேங்காய் எல்லாம் உளுந்துருக்குது பாருங்க. இளநியாட்டு இருக்குது. இளநீ தாங்க, உண்மையாலுமே இளநீ, ரெண்டுமே இளநீ. பகவான் சந்திர பகவான், இந்த பக்கம் சூரிய பகவான், இந்த பக்கம் சந்திர பகவான். பாருங்க சந்திர பகவானை பாருங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவானே, சந்திர பகவானே, ஐயா எங்கள் எல்லாத்தையும் காப்பாத்துங்க ஐயா. உங்கள் மண்ணை மிதிச்சிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. ஆ போகலாம். எல்லாம் வீடு கட்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசில் வச்சு நம்ம ஒரு வீடு கட்டணும், சின்னதாக ஒரு வீடு கட்டணும், பெருசாக இல்லை சின்னதாக வச்சு ஒரு வீடு கட்டணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இதை செய்வாங்க. நம்மளும் அதை செய்யலாமா? சரிங்களா? வாங்க நம்மளும் ஒரு வீடு கட்டுவோம். ஒருத்தர் கட்டின வீடே எடுக்கக்கூடாது, நம்மளாம் தனியாக ஒரு வீடு கட்டுவோம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு கல்கள் கற்கள் தொலாய் பிடிச்சிக்குவோம். நல்ல நல்ல கல்லாக எடுத்துக்குவோம். சரிங்களா? கிடச்சிருச்சு, ரெண்டு கல் கிடச்சிருச்சு. சரிங்களா? சூப்பரான கல், ரெண்டு கல்லாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இன்னும் பெருசாக கட்டணும்னு எதிர்பார்க்க வேண்டாம், நம்மளால் முடிஞ்சது. சின்ன வீடாக இருந்தாலும் சரி, சொந்தமாக ஒரு ந நல்ல வீடாக இருக்கணும். சரிங்களா? ஒருத்தர் கட்டின வீட்டில் கட்டக்கூடாது, அது பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் நம்ம தனியாக ஒரு வீடு கட்டுவோம். நல்ல இடமா இடத்த சுத்தம் பண்ணி மட்டமாக வச்சுக்கணும் பில்டிங்கு. அப்போ தான் கொஞ்சம் வீக் இல்லாமல் இருக்கும் நம்மளுடைய கட்டடம். சரிங்களா? எப்படி சூப்பர், நம்மளுடைய பில்டிங் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் மேலே சின்ன ஒரு ரூம் போட்டுக்கலாம், சின்ன ஒரு ரூமு. சூப்பருங்க சூப்பருங்க, இது இருந்தாவே போதும். சூரியன் சந்திரன் பகவானே எங்களுக்கு ஒரு நிலையான ஒரு வீடு கொடுத்தா போதும். மண்ணும் மனையும் நிலையாக இருக்கணும். வாங்க, இதே மாதிரி கட்டின எல்லாத்துக்குமே அவங்களும் நினச்சதை நினச்சி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கனவுகளோட கட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய கனவும் நிறைவேறணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கிறோம். வாங்க போகலாம். பாருங்க, நடந்து போகிறதுக்கு பாதை கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது நிஜமாலுமே. சரிங்களா? நீங்களும் வாங்க, எங்கே இருந்தாலும் சரி. செவ்வாய் செவ்வாய் சாமி, செவ்வாய் சாமி கடவுளே.
பாதை போட்டிருக்காங்க, அருமையாக இருக்குதுங்க, நிஜமால இருக்குது. எல்லோரும் வாங்க சரிங்களா. நம்மளுடைய பயங்கரமாக அட்டகாசமான இடம். ஆனால் சக்தி வாய்ந்த சாமி, சக்தி வாய்ந்த சாமி. நம்ம வந்து கும்பிட்டோம்னா நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. அதுக்காக எல்லாருமே நிறையா பேர் வருவாங்க. நம்மளும் இன்றைக்கி வந்திருக்கோம், இன்றைக்கி தான் நம்ம வந்திருக்கோம் சரிங்களா. கீழே பாருங்கள், கீழே எவ்வளோ கீழே அந்த பாதைகள் போகுது பாருங்கள். கீழே அங்கேருந்து அங்கேயும் ஒரு கோயில் இருக்குது, அதிலிருந்து இந்த வழி இங்கே வருது. இப்போ நம்ம நிற்கிற வழிக்கு இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் இயற்கை எப்படி இருக்குது, தென்னை மரம் எல்லாமே இடம் சூப்பராக இருக்குங்க சரிங்களா. கோபிச்செட்டிப்பாளையம் நம்ம இந்த அந்தியூர் சக்தி போகிற வழியில் இருக்குது இந்த கோயில் சரிங்களா. வாங்க அப்படியே கொஞ்சம் அப்படியே ஏறி வந்தோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கட்டி விட்ருக்காங்க. நம்மளும் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். பா ஐயா சுக்கிர பகவானே, சனீஸ்வர பகவானே, இந்த குழந்தைய நீங்கள் தான் காப்பாற்றணும் ஐயா. எந்த நோவு நொடி இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், கஷ்டம் காற்று கருப்பு பில்லி சூனி நோவு நொடி சண்டை சச்சரவு கஷ்டம் கஷ்டம் கடனை எல்லாத்தையும் தூர விளக்கணும் ஐயா. உங்கள் மண்ணை மிதிச்சிருக்கோம், நீங்கள் தான் ஒரு நல்ல வழி காட்டணும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு யார் வந்து இந்த கோயிலில் வந்து மண்ணை மிதித்தாலும் எல்லாத்துக்குமே நல்ல வழியை காட்டணும். உங்களுடைய சக்தியை உலகம் முழுதும் பரப்புங்கள் ஐயா. மேலே மேலே வந்தாச்சுங்க. ஆ உச்சிக்கே வந்தாச்சுங்க. இதை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது நிஜமாலுமே. கஷ்டப்பட்டு நம்ம உச்சிக்கு வந்திருக்கோம். வாங்க சாமியை பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா பாருங்க எப்படி இருக்குன்னு. இயற்கை மேலே போய் காமிச்சிக்கலாம் வாங்க. தண்ணி குடிக்க கேன் வச்சிருக்காங்க. தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். தண்ணி இருக்கு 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 க்ளீனாக இருக்குது. கேனே சுத்தமாக இருக்குது, தண்ணி தெளிவாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது தண்ணி. கிளாஸை நம்ம கழுவிட்டு தண்ணி குடிச்சு பார்ப்போம் சரிங்களா எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது. தண்ணி அட்டகாசமாக இருக்குதுங்க. ஐயா சர்வேஸ்வரரே ஐயா, உங்களை பார்க்க ஓடோடி வந்திருக்கோம் ஐயா. நீங்கள் தான் பக்கத்துல இருந்து பாதுகாக்கணும் ஐயா. நல்ல வழி காட்டுங்க. உக்கிர நரசிம்மர் ஐயா, நீங்களும் நம்மளுக்கு நல்ல வழி காட்டுங்க ஐயா. எல்லோரையும் பக்கத்துல இருந்து பாதுகாக்கணும் ஐயா. உக்கிர நரசிம்மர் ஐயா. இதான் குண்டம், ஏககுண்டம்னு சொல்லுவாங்க. ஏககுண்ட சாலை நல்லாயிருக்கும். இது தொட்டு கும்பிடணும் எப்பவுமே. ஏககுண்ட சாலை. ம் மேலே அங்கே தூரமாக தெரியுது பாருங்க, அதுதாங்க ஈரோடு. நம்ம ஈரோடுங்க, சரிங்களா? ஈரோடு. இங்கே அத்தானி, இந்த வழியாக போனால் சத்தி, சரிங்களா? சத்தியிலிருந்து உள்ளே வந்தோம்னா தான் ஷார்ட்கட்டில் நம்ம இந்த சஞ்சீவராயன் கோயில் இருக்குது. ஹீல்ஸ். அதுவும் இல்லாமல் இந்த சஞ்சீவராயன் கோயில் எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியை காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். உங்களுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. ஏங்க கோயில்னா அப்படியே பார்க்கு மாதிரி புல் புல்லெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. பஞ்சு மாதிரி பார்க்கு மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த செடி எல்லாமே வச்சு சூப்பராக இருக்குதுங்க. நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னும் நல்லா இருக்குது பாருங்கள். பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குதுங்க. வாங்க ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணலாம். கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம கோயிலை தள்ளி வெளியே வந்து ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஏங்க இந்த இடத்துக்கு வந்ததையும் கூமாம்பட்டியே தோற்று போயிருங்க. சூப்பராக இருக்கும். நம்ம ஏரியா கிளைமேட்டெல்லாம் வேறு லெவலுங்க. கண்டிப்பாக வாங்க. இந்த ஹீல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நம்ம ஒரு டென்ஷனாக வந்தோம்னா இங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. நிஜமாலுமே எந்த எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு வாங்க, இங்கெல்லாம் வாங்க, சுற்றி பார்க்க அவ்வளோ அருமையான பிளேஸ் இது. நல்லாயிருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? நம்ம ஊர் தான், நம்ம ஊர் சஞ்சீவராயன் கோயில் தான்.
இங்கே வரும், அப்போல்லாம் நல்லா பார்க்கலாம் கண்டிப்பாக.
சரிங்களா?
இப்போல்லாம் இல்லை, சரிங்களா? இங்கே சேஃப்டி தான். மான் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரியல. மான் இருக்குது, அதான் எனக்கு ஒரு மான் தெரியுது. அந்த பாறை மேலே நிற்கிது பாருங்கள். ஒரு ஒரே ஒரு ஒரு சிங்கிளாக ஒரே ஒரு மான் மட்டும் நிற்கிது. கூட்டமாக வந்துச்சா இல்லை தனியாக நிற்கிதா அப்படின்னு தெரியல. ஒரு மான் நிற்கிது, எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு நல்லா பார்த்துக்கோங்க. சரி வாங்க போகலாம்.
உங்களுக்கு முக்கியமாக காமிக்கிறேன்னு சொன்னது ஆஞ்சநேயர் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போகும்போது இந்த இடத்துல வந்து நின்று அந்த கால் பதிஞ்ச இடம் தான் இங்கே. சரிங்களா? கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க.
இங்கே எல்லாமே வீடு கட்டியிருக்காங்க. இங்கே எங்கீங்க சாமியோட கால் பாதம் இங்கே தான் இருந்துச்சு. சாமியோட கால் பாதம் இருந்த இடத்துல ராமானுஜரை சிலை வச்சிருக்காங்க, ராமானுஜர் கடவுளை வச்சிருக்காங்க. ஐயா அவரோட பாதம் இங்கே தான் இருந்தது. சரிங்களா? ஆனால் இந்த தடவை இந்த இடத்துலயே உருவத்தை சிலையை வச்சிருக்காங்க. கிளைமேட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. அது இல்லாமல் வெயில் இல்லாமல் இந்த மோடம் போட்டு மழை பெஞ்சிட்டு இந்த கிளைமேட் சுச்சுவேஷன் சூப்பராக இருக்குது. அட்டகாசம் அட்டகாசம் வேற மாதிரி. இதெல்லாம் வயல் ஏரியா சூப்பராக இருக்குங்க. வயல் ஏரியாவும் வெறும் தென்னை மரம் எல்லாம் விவசாயம்தான், விவசாய பூமி தான். இந்த சைடு எடுத்தா விவசாய பூமி, இந்த சைடு ஹீல்ஸு சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒரு ஏங்க அது அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க, அந்த கோவில் தான் மாதேஸ்வரன் கோவில். சரிங்களா? மாதேஸ்வரன் மலை, மாதேஸ்வரன் கோயில். அந்த கோயில்கிட்ட சுற்றியுமே விலங்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அங்கே விலங்குகள் நிறைய இருக்கும் அங்கே போனோம்னாவே. அடுத்து இங்கே ஓரம்பகணத்தாங்க கோவில் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இந்த கோயில்கிட்டையும் கண்டிப்பாக விலங்குகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால்
அந்த கோயில்கிட்ட நம்ம போக முடியாது இப்போதைக்கு.
அதனால் சொல்கிறேன் உங்ககிட்ட. சரிங்களா? இங்கே வந்தீங்கன்னா இங்கே நாம் இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் கோயில் இங்கே ஃபுல் சேஃப்டி இருந்தாலும் விலங்குகள் வரும். அதிகமாக இந்த இடத்துக்கு வராது, இங்கே சேஃப்டி தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்காக நம்மளுடைய சஞ்சீவிராயன் கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு
கோவில் என்ட்ரன்ஸ்லேயே மளிகை கடை இருக்குது. சரி, தண்ணி தாகம், தண்ணி வாங்கி குடிப்போம்னு வந்திருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனே நம்ம கீழே அது இல்லாமல் மழை வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம சேஃப்டி தான் நான் பார்க்கணும் கண்டிப்பாக. பாய், மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய் பாய்.